கடந்த இருபத்தி நான்காம் தேதி குரூப் போர் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டன. நன்றாக படித்தவர்களுக்கு சரியான மதிப்பெண் அளிக்கப்படவில்லை என்றும், அதே நேரத்தில் குறிப்பிட்ட மையங்களில் தேர்வு எழுதியவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்வாகி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின. இந்நிலையில் கடலூரில் இயங்கி வரும் தென்காசியில் உள்ள ஒரு பயிற்சி மையத்தின் கிளையில் படித்த பாலமுருகன் என்பவர் மாநில அளவில் குரூப் போர் தேர்வில் முதலிடம் பிடித்திருக்கிறார். இதற்காக அவருக்கு நடத்திய பாராட்டு விழாவின் போது பாலமுருகன் எக்கு தப்பாக பேசிய வீடியோ இணையத்தில் பரவி வருகின்றது.
டெட்ல வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒரு மலைத்தொடர் ரிலேட்டடாக கேட்டுட்டு அது வந்து எந்த கண்டத்தில் இருக்கு, அதை சுற்றி உள்ள அந்த நீர் பிரிக்கும் பகுதி இருக்கு இல்லையா, வி- விரிகுடா பற்றி கேட்டிருந்தாங்க. ஆப்ஷன்ல மூணு இது கொடுத்துட்டாங்க. பாக் நீர்ச்சந்தி, மன்னார் வளைகுடா, கட்ச் வளைகுடா. அது கண்டிப்பா என்ன இல்லை, ஆசியால இல்லை. இது மூணுமே எங்க இருக்கு? இந்தியால இருக்கு. அப்போ உங்களுக்கு அந்த கண்டு பேர் தெரிஞ்சாலும் தெரியலனாலும் என்ன ஆயிட போகுது? ஆப்ஷன் அந்த மூணுத்துல இல்லாத ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதுதான்.
ஓட்டினான். கட்டுப்படி ஆகலை அப்படின்ட்டான். என்ன பண்ண, வெள்ளம் பெரிய.